சூப்பரான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிந்தாமணி வேக வேகமாக கீழே இறங்கி வராங்க. சுபத்ராட்ட வந்து பேசுகிறாங்க. வாங்க வாங்க விஷால் ரூமுக்கு போகலாம். என்ன ஆச்சு சிந்தாமணி, எதுக்கு எடுத்தாலும் ஏன் இப்படி வந்து பாட்டப்பட்டுட்டு இருக்க? எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அண்ணி, நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு ஒரு முடிவெடுங்கன்னு சொன்னோன்னே எல்லாரையும் கூட்டிகிட்டு விஷால் ரூம் வாசலில் வந்து நிற்கிறாங்க. கதவை வந்து திறக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தா கதவு திறந்துருக்கு. உடனே வந்து பார்த்துட்றாங்க. நம்ம இசையும் விஷாலும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சம்மந்தி, இதுக்கு தான் நான் நேத்தியும் வந்து சொன்னேன்னு சொல்லி ஸ்ரீஜாவோட மாமாவாக நடிக்க வந்தாங்களே அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இதை பார்த்ததுக்கப்புறம் என்ன முடிவெடுப்பீங்கன்னு நான் பார்க்குறேன் சம்மந்தி அப்படின்னு சொல்கிறப்ப இவங்களுக்கு என்னால் எந்த விதத்துலையும் விளக்கம் வந்து கொடுக்க முடியல. தேவையில்லாமல் இசையை பற்றி யாரும் எதுவும் தப்பாக பேசக்கூடாது. இசை வாமா வெளியே அப்படின்னு சொன்னோன்னே விஷாலும் வராங்க. விஷால் மூஞ்சியை பார்க்கக்கூட சுத்தமாக வந்து நம்ம சுபத்ராவுக்கு பிடிக்கவே இல்லை. அப்பன்னு பார்த்து இசை வந்து நிற்கிறாங்க. உடனே ஸ்ரீஜா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன விஷால் நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி கத்தலான் இருக்கிறப்ப சிந்தாமணி கையை பிடிச்சி அமுக்குறாங்க. கொஞ்சம் அமைதியாரு, சுபத்ரா என்ன முடிவெடுப்பான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப இசை என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இவருக்கு உடம்புக்கு முடியல, அதனால நான் யதார்த்தமாக வந்து பார்க்கலான்னு பார்த்தேன்னா நீங்கள் யாருமே விஷாலை பார்த்து பேசுறதில்ல, அதனால தான் நான் கவனிச்சுக்கலான்னு சுடுதண்ணியெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அப்படியே வந்து விஷால் வந்து புலம்பிக்கிட்டு இருந்தாரா, என்னை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, அம்மா கூட என்னை மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, நான் பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்ததுனால நான் வந்து பேசிகிட்டு இருந்தேன். அப்படியே வந்து என்ன ஆச்சுன்னு தெரில, அசந்து வந்து தூங்கிட்டோம், மற்றபடி ஒன்றும் ஆகலை அத்தை அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க ஸ்ரீஜா. அத்தை நான் தான் உங்களுக்கு மருமகளாக வரப்போகிறேன், இவ எதுக்கு அத்தைன்னு கூப்பிட்றா அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ரீஜாவை பார்த்து செமையாக முறைக்கிறாங்க. அவள் தங்கச்சி ராகவை கல்யாணம் பண்ணிக்க போகிறா. அப்படி இருக்கும்போது என்ன அத்தைன்னு கூப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை சம்மந்தி, சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு ஸ்ரீஜாக்கு மாமாவை நடிக்க வந்தவங்க வந்து பேசுகிறாங்க. இதுக்கு மேலேயும் இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கணுமா? இந்த பொண்ணோட மனசில் எந்த விதத்துலேயும் தப்பு இருக்குது சரி இருக்குன்னு நான் சொல்லலை, வேண்டாம் சம்மந்தி, அது மனசுக்கு உறுத்தலாகவே இருக்கும். இதனால தான் நான் ஆரம்பத்திலே வந்து சொன்னேன். சரி நீங்கள் சொன்னீங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அப்படியே விட்டுட்டேன். பார்க்குறவங்களுக்கு தப்பாக தான் தோணும், நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, என் மனசுலேயும் வந்து இந்த பொண்ணு இருக்கிறதுனால எங்கள் வீட்டு பொண்ணு வாழ்க்கை வந்து பாதியிலே நின்றுமோன்னு கவலையாக இருக்குது, பார்த்துக்கங்க சம்மந்தி, அவளை தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே விஷால் வந்து கடுப்பாயிட்டாங்க. யாருமே என்னை பற்றி யோசிக்கிறதே இல்லைல்ல இந்த வீட்டில் விஷாலுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப நில்லுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பையன் தப்பானவன்னு நீங்களே வந்து முடிவு பண்ணிட்டீங்க. இத்தனை நாளாக நீங்கள் தானே என்னை வளர்த்தீங்க, அப்போல்லாம் இல்லாத நம்பிக்கை இப்போ திடீர்னு போயிடுச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளாக என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை அப்போனா பொய்ன்னு அர்த்தமா, எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப விஷால், நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் பேசுறியா? ஆமாம், இங்கே இசையை பற்றி இங்கே இருந்தால் கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடும்னு ஸ்ரீஜாவும் உங்கள் மாமாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்? இசையை இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தது சுபத்ரா அம்மா தான். அப்படி இருக்கும்போது அவங்க எப்போ போகணும் எப்போ போகக்கூடாதுன்னு எங்கள் அம்மாவுக்கு நல்லாவே முடிவெடுக்க தெரியும். தேவையில்லாமல் எங்கள் அம்மாவை இதுதான் முடிவெடுக்க வைக்கணும்னு சொல்லி யாரையும் இது மாதிரிலாம் கட்டாயப்படுத்தக்கூடாது. அதுவும் எங்கள் அம்மாவுக்கு இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு பிடிக்காது. எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் மனஸ்தாபம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்குன்னு எங்கள் அம்மாவை எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உதவி செஞ்சால் தப்பாக தான் பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம விஷால். மாப்பிள்ளை, நான் சொல்கிறது உங்களுக்கு இப்போ தப்பாக தோணலாம். இங்கே யாரும் எதுவும் பேச தேவையில்ல, எல்லாரும் அமைதியாக இருங்க. எங்கள் அம்மாவுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். இங்கே இசைக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை அவள் காப்பாற்றுவா. எங்கள் அம்மாவுக்கு உறுதுணையாக இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே விஷாலை பற்றி இசைக்கு இன்னமும் ஒரு படி மேலே அபிப்பிராயம் வந்துருச்சு. பரவாயில்லையே, நமக்காக வந்து பேசுகிறாப்லையே அப்படின்னு சொல்லும்போது இசையை பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேர் மனசுலேயும் வந்து எந்த விதமான தப்பான அபிப்பிராயமும் இல்லை. நீங்கள் அதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. இசை எப்போதும் போல் இந்த வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவள் எனக்கு பிடிச்ச பொண்ணு. இந்த விஷயத்த நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அம்மா அப்படி சொல்லுங்கம்மா, உங்களை போய் இந்த முடிவு தான் எடுக்கணுங்கிற மாதிரி யாரும் இந்த வீட்டில் சொன்னதே இல்லை. இப்போ என்னென்னமோ பேசுகிறாங்க. என்ன அத்தை, இது எல்லாம் உங்களோட வேலையா அப்படின்னு சொல்லி சிந்தாமணியை பார்த்து வந்து பேசினோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் என்னப்பா சொல்லுவேன் இந்த வீட்டில் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இனிமேட்டு இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. சிந்தாமணி, அவங்க மாமா, ஸ்ரீஜா இவங்க எல்லாரும் வந்து நாடகம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீட்டில் இசைக்கு இருக்கிற மரியாதையை யாராலையும் போக வைக்க முடியாது போல இருக்கே. விஷால் இசைக்காக பேசுனதே இல்லை, ஆனால் இப்போ வந்து பேசியிருக்கான் அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? அவங்க ரெண்டு பேரும் மனசு இப்போ ஒத்து போகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஸ்ரீஜா முதல்ல நீ எதுக்கும் பாட்டப்படாத, அமைதியாரு. சுபத்ரா உனக்கு ஆதரவாக இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் உன்னை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. நம்மளா தேவையில்லாமல் கோவப்பட்டு அதை கெடுத்துக்க கூடாது. முதல்ல அதை புரிஞ்சிக்க. அதுக்குன்னு இசை எப்படி அந்த வீட்டில் வந்து இருப்பா? இது சரி வராதுல்ல விஷால் ரூம்லேயே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருந்தாலும் சரி வராதுன்னு தான் இவங்களை வச்சு பேச சொன்னேன். கடைசியில் விஷால் வந்து காரியத்தையே வந்து கெடுத்துட்டாப்புல. இப்படியெல்லாம் விஷால் வந்து இசைக்கு ஆதரவாக பேசுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி சொல்கிறப்ப இசையோட தங்கச்சி வந்து பேசுகிறாங்க. அக்கா பாத்தியாக்கா, மாமா உனக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. இந்த விஷயத்தில் நீ மட்டும் சாதிச்சு காட்டுக்கா. நிச்சயம் சுபத்ரா அத்தை உனக்கும் விஷாலுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் நான் உனக்கு ஆதரவாக வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லும்போது இசை முதல்ல விஷாலுக்கு நன்றி சொல்லலான்னு சொல்லிட்டு அவங்க ரூம் பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
விஷால் முதல்ல உங்ககிட்ட பேசணும், வெளியில் வரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ரூம்குள்ளே வந்து பேச வேண்டியதானே, அதெல்லாம் இல்லை வெளியில் வாங்க அதுதான் சரியாக இருக்குன்னு சொன்னோன்னே வெளில வராங்க. பால்கனியில் ரெண்டு பேரும் வந்து நின்றுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எனக்காக நீங்கள் பேசுனீங்க, அதுக்கு முதல்ல thanks. அதெல்லாம் இருக்கட்டும், நேற்று நைட் நீ எனக்கு உதவி செஞ்ச, அது மட்டும் இல்லாமல் நான் மன கஷ்டத்தில் இருந்தப்ப எங்கள் அம்மா கிட்ட எப்படி பேசணுன்னே நான் தெரியாமல் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நீ உன் மேலே தப்பு இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் மாட்டும் உடச்சி பேச வேண்டியதானே. பழைய விஷால் மேலே நம்பிக்கையை மற்றவங்க எல்லாரும் போயிருக்கலாம், ஆனால் உங்கள் அம்மாவுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்க தான் செய்யும். நீங்கள் பேசாமல் தள்ளி தள்ளி நின்னா என்ன ஆகுங்கிற மாதிரி நீங்கள் கேட்டீங்க. அப்போனா உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் சம்மந்தம் இல்லையாங்கிற மாதிரி கேட்டல, அதுதான் என் மனசையே வந்து மாற்றிருச்சு. நான் பழையபடி ஆயிட்டேன். இந்த வீட்டில் இருக்கிற யார் வேணாலும் என்ன தப்பாக நினைக்கலாம், ஆனால் நீ என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை இந்த விஷயத்தில் பொறுத்தளவு உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி விஷாலும் நம்ம இசையும் சேர்ந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது எல்லாத்தையும் ராகவும் அவங்க ஒய்ஃபாக வரவங்களும் பார்த்துட்ருக்காங்க. இசையோட தங்கச்சியும் வர்ஷினியும் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே வந்து யோசிக்கிறாங்க, பார்த்தீங்களா இவங்க ரெண்டு பேருக்கும் தான் மேட் ஃபார் ஈச் அதர் வந்து இருக்குது. ஆனால் ஸ்ரீஜா எப்படி நடுவில் வந்தான்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, எது நடக்கணுமோ அதான் நடக்கணும், எங்கள் அம்மா கிட்டலாம் என்னால் பேச முடியாது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவு உங்கள் அக்கா ஜெயிப்பாங்களா இல்லையான்னு நம்ம தூரத்துலேருந்து வேடிக்கை பார்ப்போம். ஏதாவது ஆதாரத்தை எதுவும் நிரூபித்தாங்கன்னா அதுக்கப்புறம் என் தம்பிக்கு ஆதரவாக நான் வந்து பேசுகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க ராகவ்.